Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
நம்ம சரித்திரங்களை ஒரு முறை திரும்பி பார்த்தோம்னா பல்வேறு சாம்ராஜ்யங்கள் சரிஞ்சதுக்கு பின்னாடி அவங்களுடைய அதீதமான ஆதிக்க வெறி, அதிகார வெறி, அதை நிலைநாட்ட அவங்க முன்னெடுத்த போர் வெறி காரணமா இருந்ததுன்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. இதுல ரொம்பவே முக்கியமாக டாப் லெவல்ல இருந்த ஒருத்தர் தான் இத்தாலியுடைய முசோலினி. அவருடைய சர்வாதிகாரமும் அவருடைய போர் வெறியுமே அவரை ஒரு கட்டத்துல மோசமான தோல்விக்கும் தள்ளியது. முசோலினி வீழ்ந்த வரலாறு. அவருடைய சரிவுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கதைகள் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய முசோலினி அத்தியாயங்க. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். போப் ஆண்டவரான பனிரெண்டாம் பியூஸ் ரோம்லயே பிறந்தவருங்க. ரொம்பவே முக்கியமானவர். ரோம் வேட்டிக்கன் சிட்டி வரலாறுல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி, குறிப்பா போப்பும் சரி, அந்த காலத்துல ரொம்பவே பயத்தோடு இருந்தாங்க. காரணம் அமெரிக்கா, பிரிட்டன் அவங்களுடைய படையெடுப்பு. குறிப்பா அமெரிக்கா ரோமை வந்து தாக்க போறாங்க அப்படின்லாம் செய்திகள் வருது. போப்க்கு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அப்ப இருந்த அமெரிக்க அதிபரான ரூஸ்வெல் கிட்ட ஒரு கடிதமே போடுறாரு. வேணாங்க, ரொம்ப மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நகரம், அதை தாக்க வேணாம் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு. ரூஸ்வெல்ட் அவருமே புரிஞ்சுதான் இருக்காரு. ஆனாலும் அந்த தாக்குதலை அவராலையும் தடுக்க முடியல. காரணம் இத்தாலியை ஆண்டு கொண்டிருந்த ஒரு அதிபருங்க. போப் ஆண்டவர் பனிரெண்டாம் பியூஸ் போலவே இத்தாலியில ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவருங்க. இல்ல அவரு அரசர்னு சொல்றதுதான் சரியா இருக்கும். அங்க பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் அப்படியே இடிபாடுகள்ல சிக்கினவங்க எல்லாம் தூக்கிக்கிட்டோம், அதாவது உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய கதறல், அவங்களுடைய புலம்பல் அப்படியே அந்த காட்சியை பயமுறுத்துற மாதிரி இருக்கு. அவங்கள எல்லோரையுமே மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே அமைதியா அந்த கதறல் எல்லாவற்றையும் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு இத்தாலியுடைய அரசரான மூன்றாம் விக்டர் இமானுவேல்ங்க. அவர் அப்படியே உழுக்குது போல அமைதியாவே எல்லாவற்றையுமே பார்த்துட்டு இருக்காரு. அப்ப எங்கேயோ இருந்த ஒரு குரல், இன்னும் எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு பாக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா? நாங்களாம் உசுரோட இருக்கமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா? இப்படிலாம் காவு வாங்குறீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு அவரை நோக்கி ஒரு குரல்ங்க. சாபம் விட்டாங்கன்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. இன்னொரு பக்கம் அமைதியா இருந்த ஊரு சுடுகாடா மாறி போனதை பாக்குறதுக்கு வந்திருக்கீங்களா மகாராசா அப்படின்னு எள்ளல் நையாண்டியோட, ஆனா அதுக்கு பின்னாடி ஆயிரம் ஆயிரம் வழியோடு இன்னொருத்தர் மகாராஜாவை, அதாவது அரசரை கண்ட மாதிரி ஏசியபடி இருந்தாருங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் என்னங்க, இன்னும் மிச்சம் மீதி யாராவது பொழைச்சாங்கன்னா அவங்களையும் கொன்னுடலாம் அப்படின்னு அதுக்காக பிளான் போட்டுதான் இங்க வந்திருக்கீங்களா, கிளம்பு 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 அப்படின்னு எல்லா பக்கம் இருந்தும் அந்த ஆவேச குரல்கள், கோப குரல்கள், ஆற்றாமை குரல்கள். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி தங்களுடைய சக குடும்பத்தினர், சக உறவுகள் எல்லாமே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற அந்த காட்சி, பலர் செத்தும் போயிட்டாங்க. இதெல்லாம் பார்க்க சகிக்க முடியல இத்தாலியுடைய பொதுமக்களால. அதனால தான் அந்த நாட்டுடைய அரசரை கண்ட மேனிக்கு திட்டிட்டு இருந்தாங்க இத்தாலியுடைய மகா பொது ஜனங்கள். இத்தனை கொடுமைக்கும் காரணம் அங்கிருந்த ஒரு முக்கியமானவர் தாங்க. அவரை அந்த பொதுமக்களே ஓப்பன் பண்றாங்க. அரசரே, நீங்க எங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு நினைச்சா ஒன்னே ஒண்ணுதான், இங்க ஒரு தலை தலை தலைவர். ஏன்னா ஓப்பனா சொல்லிட்டா மறுபடியும் தேடி வந்து ஏதாவது கொன்னுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம். எதிரியை விட இவரை பார்த்து தான் சொந்த நாட்டு மக்களுக்கு அவ்வளோ பயம். இங்க தலைவருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை எப்படியாவது அந்த பதவியில இருந்து தூக்கிருங்க, எதிர்காலத்தையாவது நம்ம வம்சம் வந்து அழியாம இருக்கும், எங்களுடைய பிள்ளைங்கள்லாம் அழியாம இருப்பாங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அப்படி அவங்க வேண்டி கேட்டுக்கிட்டது யார் அந்த பதவியில இருந்து தூக்கணும் தெரியுங்களா? இத்தாலிய ஆண்டு கொண்டிருந்த முசோலினி. இவ்வளோ பேர் அழிவுக்கும் காரணமே முசோலினியுடைய அந்த நாடுபிடி ஆசை, போர் வெறி தாங்க. சொந்த நாட்டு மக்களுடைய கண்ணீர் குறித்தும் கவலை இல்லை, சொந்த நாட்டு மக்களுடைய தேவைகள் குறித்தும் கவலை இல்லை. உள்நாட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதுக்கு காரணம் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் தான், அந்த அரசாங்கங்கள் தான் அப்படின்னு மக்களுடைய கவனத்தை அந்த பக்கம் திருப்பி விடுவது, அவர்களுக்கு எதிராக போர் புரிவது. ஏற்கனவே பார்த்தோம்னா தேவையே இல்லாம எத்தியோப்பியா மேல போர் புரிஞ்சது கிரீக்கு. இப்படி முசோலினியுடைய அந்த அதிகார வெறி, நாடுபிடி ஆசை ஒரு கட்டத்துல சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராக மாறினது, அவங்கள வறுமையின் பிடியில தள்ளியது, இருக்கிற உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் அவங்கள அலைய வச்சது. இவை எல்லாமே சேர்ந்துதான் முசோலினிய சரிவுக்கும் கொண்டு வந்தது. முசோலினி வீழ்ந்ததுல பல்வேறு காரணங்கள் உண்டு, கதைகள் உண்டு. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று விஷயங்களை தான் இதன் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போறோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இறுதி காலகட்டத்துல பார்த்தோம்னா முசோலினியுடைய அந்த உயிர் நாடின்னு சொல்லப்படுகின்ற முசோலினியுடைய அந்த பாசிஸ்ட் கட்சி இருக்கு இல்லையா, அதற்கு உள்ளார இருந்து முசோலினிக்கு எதிரான கழக குரல்கள் வர தொடங்கினதுங்க. முக்கியமா அந்த கட்சியில முதன்மை பாத்திரம் வகித்து வந்த முசோலினியுடைய மருமகனான சானோங்க. அவரை ஒரு நாள் ஜூசப்போ புத்தாய் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் சந்திக்கிறாரு. நம்ம நாட்டுல இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே அப்படி சுத்தி முத்தி பார்த்துட்டு வேற யாரும் இல்லை, முசோலினி தான்ப்பா, உங்க மாமா தான்ப்பா. அவருடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொஞ்சம் கூட சரியில்லை, எந்த நாட்டுக்கு சண்டைக்கு போனாலும் சரி அங்க பயங்கரமா அடி வாங்கிட்டு தான் திரும்ப வராரு. அவரால் நம்ம ஜெயிக்கவும் முடியல, நம்ம நாடும் நல்லாவும் இல்லை. அதுக்கு பதிலு அவர் அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டு வேற யாரையாவது கொண்டு வந்துடலாமா, ஒரு பெரிய புரட்சி செஞ்சிடலாமா அப்படிங்கிற குரல்கள் ஓங்கி ஒலிக்க தொடங்கினதுங்க. இதை கேட்ட உடனே சானோவுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஆனாலும் கேட்டு பழகிய ஒன்னாகவும் மாறினது. என்ன அதிர்ச்சி அப்படின்னா, பாசிஸ்ட் கட்சியில ஒரு அணு கூட முசோலினியை தாண்டி அசையாது. பாசிஸ்ட் கட்சிங்கிறது முசோலினிய அந்த அளவுக்கு விரும்பிய ஒரு கட்சியா இருந்தது. அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லோரும் முசோலினி சொல்றதுதான் வேத வாக்கு அப்படின்னு நினைச்சாங்க. அதெல்லாமே ஒரு காலத்துல. ஆனா தொடர்ந்து முசோலினியுடைய அந்த நிர்வாக திறமையின்மை, அவர் எடுத்த வச்ச அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே தோல்வியை சந்திச்சது. யார் சொல்றதையும் கேட்காத அவருடைய அந்த அராஜக வாதம் எல்லாமே அவர் தூக்கி கொண்டாடிய அந்த பாசிஸ்ட் கட்சிக்குள்ளாரியே எப்படா அவர் பதவியை காலி பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு எதிராக திரும்ப வச்சது. இது ஒண்ணுன்னா, இரண்டாவது இராணுவம், இத்தாலியுடைய அந்த இராணுவம். அங்க இத்தாலியில பாசிஸ்ட் கட்சியில மிக அதிக அளவில செல்வாக்கு பெற்ற அதிகாரம் மிக்கவராக இருந்தவர் தான் இராணுவ தலைவரான பியத்ரோ பட்டாலியோங்க. அவரை தான் தன்னுடைய பேச்ச கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அதிரடியாக பதவி நீக்கம் செஞ்சிருந்தாரு முசோலினி. அதனால அவருடைய எதிர்ப்பையும் முசோலினி சந்திக்க தொடங்கினாரு. இந்த நிலையில தான் அரசர் விக்டர் இம்மானுவேலும் அவரும் சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்க வேண்டிய ஒரு நேரம் வந்தது. குறிப்பா விக்டர் இம்மானுவேல் முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறப்ப அவருக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒருவராக பிரபு அக்வாரோனே இருந்தாருங்க. அவரு பேசாம முசோலினிய பதவியிலிருந்து நீக்கிடலாமா, அவராலதான் இவ்வளவு பிரச்சனை, அவருடைய இராணுவ நடவடிக்கை, அவர் சொல்ற அந்த கட்டளைகள் எதுவுமே சரியா இல்ல, தப்பு தப்பா நிலைப்பாடு எடுக்கிறாரு, சொந்த நாட்டு மக்கள்கிட்டயும் அதனால நம்ம கெட்ட பேரை சந்திக்கிறோம், போர்ல நம்மளால ஜெயிக்கவே முடியல, அதனால அவரை பதவியிலிருந்து தூக்கிடலாமா, சொல்லுங்க அரசரே சொல்லுங்க அப்படின்னு மெல்லமா ஆனா அழுத்தமா கோரிக்கையை வச்சாருங்க. எல்லாவற்றையும் அரசர் கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல தன்னுடைய ஒற்றர்கள் மூலமாக இங்க நடந்துட்டு இருக்கிற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு முசோலினி. முசோலினியுடைய டவுட் எல்லாம் தனக்கு எதிராக நிறைய பேர் திரள தொடங்கிட்டாங்க, அதுல தன்னுடைய மருமகன் சானோவும் இருப்பாரோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா சானோவை ஓப்பனா கூப்பிட்டு எதுவுமே அவர் கேட்டுக்கலைங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் நாளுங்க முசோலினியை சந்திக்கிறாரு மருமகனான சானோ. மாமா, இதுதான் நமக்கு கடைசி வாய்ப்பு, இதை தவற விட்டோம்னா நமக்கு இதுக்கு மேல பிரச்சனை தான், போர்ல ரொம்பவே நம்ம இழந்துட்டோம், நம்ம இழக்கிறதுக்கு இதுக்கு மேல வேற ஒன்றும் இல்லை, நம்மளை விடுங்க, நம்முடைய இத்தாலி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, உசுரை தவிர அவங்க கிட்ட இழக்கிறதுக்கு வேற எதுவும் இல்லை, அட்லீஸ்ட் உசுரையாவது நம்ம ஆட்சி அவங்களுக்கு காப்பாத்தி கொடுக்கணும். இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல, நேச நாடுகள் படைகள் இருக்கு இல்லைங்களா, அவங்களோட சேர்ந்துதான் நம்ம ஆகணும். அப்படி சேர்ந்துட்டா சமாதானமா போயிட்டா நமக்கு இதுக்கு மேல ஆபத்து இல்லை, பிரச்சனை இல்லை. என்ன சொல்றீங்க மாமா? இதுதான் சானோ கேட்டது. யாரா இருந்தாலும் சரி, உள்நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க திரும்பினாலும் பசி, பட்டினி, வறுமை, சுத்தி சுத்தி பல்வேறு நாடுகளும் இத்தாலிய டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பயங்கர பலத்தோடு நேசப்படைகள், சோவியத் படைகள் இருக்காங்க. என்ன யோசிப்பாங்க? ராஜதந்திரம்னா என்ன? ஓகே, கொஞ்சம் சமரசமா போகலாம், சமாதானமா போகலாம், அதுதான் எல்லோரையும் காப்பாற்றக்கூடிய ஒன்னா இருக்கும். இன்னும் சொல்ல போனா மக்கள் இருந்தா மட்டும்தான் நீ விரும்புற அந்த நாற்காலியும் கூட இருக்கும். யாருமே இல்லாத கடையில யாருக்குப்பா டீ ஆத்துற அப்படிங்கிற மாதிரி மக்களே இல்லாதப்ப யாரை போய் நீ ஆட்சி செய்வ? உன் சுயநலத்துக்கும் கூட இந்த போர் நிறுத்தம் அவசியம். ஆனா ஒரு அரசங்கிட்ட, மன்னன் கிட்ட, ஒரு அதிபர்கிட்ட மக்கள் எதிர்பார்ப்பது அவருடைய சுயநலம் கிடையாது, மக்களுடைய உண்மையான விடுதலை, மக்களுடைய நிம்மதியான வாழ்க்கை. அதை தான் mussolini கிட்ட எதிர்பார்த்தாங்க. அந்த குரலை தான் மருமகன் சானோவும் வேறு வடிவத்துல mussolini கிட்ட வெளிப்படுத்தினாரு. நேச நாடுகள் கிட்ட நம்ம சேர்ந்துடலாம், சமாதானம் ஆயிடலான்னு mussolini சொன்னாரே பாருங்க ஒரு பதிலு. யாருமே இப்படிலாம் யோசிக்க முடியாதுங்க. என்னுடைய ஃப்ரெண்டு ஜெர்மனி படைகளை என்ன நினைச்சிட்டு இருக்கா? ஹிட்லர் இருக்காரு, சாதாரணன்னு நினைச்சுக்கிட்டியா? சக்தி வாய்ந்த ஐநூறு டைகர் டேங்குகள் இருக்கு, அஞ்சு லட்சம் வீரர்கள் நமக்காக வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தா இந்த சோவியத் படையெல்லாம் புறமுதுகிட்டு ஓடி போயிடுவாங்க, பயந்து போயிடுவாங்க. போங்க மருமகனே போங்க அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா அராஜகமா ஹேண்டில் பண்ணாரு mussolini. ஆனா என்ன தெரியுங்களா, வரலாறுல என்ன நடந்தது தெரியுங்களா? அடுத்த ஒரு சில நாட்கள்ல ஸ்டாலின் கிராட்ல டோட்டலா ஜெர்மனி படைகள் சோவியத் ரஷ்யாவுடைய படைகள் கிட்ட, செம்படைகள் கிட்ட, நேச நாட்டு படைகள்கிட்ட டோட்டலா சரணடைஞ்சாங்க. எங்களை வந்து சாவடிச்சிடாதீங்க, எங்களை எப்படியாவது விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி சரணடைஞ்சாங்க. அடுத்து ஒரு சில நாட்கள்ல குட்ஸ் போர்லயும் சோவியத் படைகிட்ட டோட்டலா சரணடைஞ்சது. அதாவது சோவியத் படைக்கிட்ட மரண அடி வாங்கினது ஜெர்மனி படைகள். ஆஹ் அதனாலேயே நாங்க இதுக்கு மேல போர் செய்யல அப்படின்னு பின்வாங்க தொடங்கினாங்க. சோவியத் ரஷ்ய படைகள், செம்படைகள் என்ன சொல்றாங்களோ அந்த பேச்சுக்கு கட்டுப்படவும் தொடங்கினாங்க mussolini நம்பிக்கொண்டிருந்த ஹிட்லருடைய ஜெர்மனி படை. அதாவது சர்வாதிகாரம் என்னைக்கா இருந்தாலும் சரி, எவ்வளோ உச்சத்துல உயரத்துல இருந்தாலும் சரி, மக்களுடைய நிம்மதி, மக்களுடைய உரிமை, மக்களுடைய விடுதலை இதை பத்தி நினைக்காம சொந்த அதிகார வெறி, சொந்த நாடுபிடி ஆசை, சொந்த போர் வெறியோடு இருந்தா ஒரு நாள் அவங்க தெருவுக்கு வந்தே தீர்வாங்க. ஒரு நாள் மோசமாக அவங்களுடைய சாம்ராஜ்யம் அழிக்கப்பட்டே தீரும். அதற்கு உதாரணமாகி போனவர் தான் ஜெர்மனியுடைய ஹிட்லர், இன்னொரு பக்கம் இத்தாலியுடைய முசோலினி. முசோலினியுடைய அந்த நாடுபிடி ஆசையும் முசோலினியுடைய அந்த போர் வெறியும், இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா உள்நாட்டுல முசோலினிக்கு எதிராக அவருடைய தவறான பொருளாதார கொள்கை, அவரு ஒரு சாராருக்காக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தது, பண்பாட்டு தளத்துல ஒரு இனம் மட்டும்தான் ஆள பிறந்தது, நாம மட்டும்தான் ஆள பிறந்தவங்க அப்படின்னு பிளவுவாத அரசியலை முன்வைத்தது, எல்லாவற்றிலுமே ஒற்றை தன்மை, எல்லா இடங்களிலும் இத்தாலி தான், இத்தாலியுடைய ஒரு மொழி தான், இத்தாலியுடைய ஒற்றை ஆட்சி தான், எல்லா இடங்கள்லையும் இந்த ஒற்றை பண்பாட்டை திணித்தது, ஒற்றை அடையாளத்தை திணித்தது. இதனால உள்நாட்டுல மக்கள் பாதிப்பை சந்திச்சப்ப தொடக்கத்துல தெரியாது, ஆனா ஒரு பெரிய கப்பல்ல சின்ன ஓட்டை போட்டா கூட பல இடங்கள்ல தெரியாம தெரியாம சின்ன சின்ன ஓட்டையாகி கடைசியா அந்த கப்பலே மூழ்கடிக்கப்படுமோ, அது போல ஒரு கட்டத்துல முசோலினியுடைய ஒட்டுமொத்தமான சாம்ராஜ்யத்துக்கும் எதிராக உள்நாட்டு மக்கள் மாறி போனாங்க. உள்நாட்டு மக்கள் சந்தித்த அந்த வறுமை, அவங்களுடைய பிரச்சனைகள், அதுல உள்நாட்டு மக்கள் முசோலினிக்கு எதிராக கலகம் செய்ய அந்த மனநிலை வர நேரத்துல நம்மள மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே காரணம் அந்நிய நாடுகள் தான் அப்படின்னு இன்னொரு நாட்டை காரணம் காமிச்சு அவங்க தான் நம்ம எதிரிகள் அப்படின்னு திசை திருப்ப பார்த்தாரு. அது ஓரளவுக்கு சக்சஸ் ஆனுச்சு. ஆனா உண்மையை யாராலையும் ரொம்ப நாள் மறைக்க முடியாது இல்லையா? அட்லாஸ்ட் பொதுமக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்முடைய பாதிப்புகள் எல்லாவற்றுக்கும் காரணம் நாட்டை ஆளவே தெரியாத இந்த அதிபர் தான், முசோலினி தான் அப்படின்னு அவருக்கு எதிராகவும் திரள தொடங்கினாங்க. உள்நாட்டு பிரச்சனைகள் நெருக்கடியை கொடுக்க கொடுக்க இன்னொரு பக்கம் எளிய மக்களுடைய அரசியலை தூக்கி பிடித்த நேச நாட்டு படைகள், குறிப்பா செம்படைகள் ஒரு பக்கம் இந்த சர்வாதிகாரத்துக்கு எதிராக தீவிரமாக போர் செய்ய அட்லாஸ்ட் முசோலினியுடைய சாம்ராஜ்யமும் முடிவுக்கு வந்தது. ஏற்கனவே நம்ம சில காணொலிகளை பதிவு செஞ்சது தான், அந்த வரலாறை மறுபடியும் நினைவூட்டுறோம். முசோலினி செம்படைகளால கொல்லப்படுறாரு. அவருடைய இறந்த உடல், அவருடைய காதலியுடைய உடலும் அப்படியே தலைகீழாக தொங்க விடப்படுது பொது இடத்துல. ரெண்டு நாள் நிர்வாணமாக தொங்க விடப்பட்ட அந்த உடல்களை மக்கள், பல்வேறு லட்சக்கணக்கான மக்கள் வந்து கல்லால அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய கோபத்தை சந்திச்சவராக இருந்தாரு முசோலினி. ஒன்னே ஒண்ணுதாங்க, எதுவாக இருந்தாலும் சரி போர் வேணாம். போர் வெறிக்கு பின்னாடி அதிகார வெறியும் இருக்கு. மீறி நாங்க அப்படித்தான் செய்வோம் அப்படின்னு யார் போனாலும் சரி, முசோலினியுடைய முடிவு தான் அப்படிப்பட்ட சர்வாதிகாரிகளுக்கும் ஏற்படலாம். ஒரு முறை முசோலினியுடைய வரலாறை நினைச்சு பார்த்துக்கோங்க. மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொளிகளுக்கான நம்முடைய விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அடுத்த வாரத்துல வேறொரு பின்னணிகளை நம்ம பார்க்கலாங்க. அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.